புகழை வீதியெங்கும் பரப்ப வேண்டும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் நாராயணசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் காமராஜரின் புகழை அறிய செய்யும் பிரச்சார பயணத்தை நாடார் மக்கள் பேரவை அமைப்பினர் தொடங்கியுள்ளனர். இதற்கான பிரச்சார வாகனத்தை புதுச்சேரி முதலமைச்சர் நாராயணசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அப்போது காமராஜரின் புகழை வீதியெங்கும் பரப்ப வேண்டியது அவசியம் என்றும் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்தார். இது அரசியல் பிரச்சாரம் அல்ல என்றும் காமராஜரின் புகழ் பரப்புவதே நோக்கம் என்றும் நாடார் மக்கள் பேரவைத் தலைவர் ஏ பி ராஜா கூறினார்.
பெருந்தலைவர் காமராஜர் என்ன பண்ணணும், நோட்டீஸ் அடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் நோட்டீஸ் அடிச்சிருக்கோம். ஒரு லட்சம் நோட்டீஸ் வீதி வீதியாக, தெரு தெருவாக, கடைகள் எல்லா இடங்களையும் போய் எல்லா வீடு வீடா போய் அந்த பெருந்தலைவர் காமராஜர் என்னென்ன பண்ணாருன்னு சொல்லி அந்த நோட்டீஸ்லாம் நாங்க நிறைய பண்ணோம். எங்களுக்கு எப்படியாவது பெருந்தலைவர் காமராஜருடைய அவர் என்னென்னலாம் பண்ணாரு மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்காக தான் இந்த பிரச்சாரம் தவிர இது அரசியல் பிரச்சாரம் கிடையாது.
அண்ணாச்சி வணக்கம். நாடார் மக்கள் பேரவை நிறுவன தலைவர் கராத்தே ஏ பி ராஜா பேசுகிறேன். நமது பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தெருமுனை பிரச்சாரம் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள முப்பது தொகுதிகளிலும் இந்த பிரச்சாரம் செல்ல இருக்கிறது. முதல் கட்டமாக மூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று புதுச்சேரியுடைய மாநில முதலமைச்சர் அருமைக்குரிய அண்ணாச்சி வி நாராயணசாமி அவர்கள் இந்த தெருமுனை பிரச்சாரத்தை துவங்கி வைத்துள்ளார். ஒவ்வொரு மாவட்டமாக வர இருக்கிறது. நாடார் சமுதாய சொந்தங்களே, ஒவ்வொரு பகுதியாக நமது பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை, அவருடைய செய்த ஆற்றலை நாம் அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும். அதற்காகவே இந்த தெருமுனை பிரச்சாரம் நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு, மேலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் காவல்துறை முறையான பாதுகாப்பு நமக்கு அளித்து வருகிறார்கள். இருப்பினும் அதைவிட நூறு மடங்கு நாடார் சமுதாய மக்களாகிய நீங்கள் இந்த வாகனத்துக்கு முழுமையான பாதுகாப்பு தர வேண்டும். இருப்பினும் இந்த வாகனம் காலை எட்டு மணி முதல் இரவு பத்து மணி வரைக்கும் இந்த பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வண்டி முழுக்க வாகனங்கள் வாகனத்தில் கேமராக்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் நீங்கள் அனைவரும் இதற்கு ஒரு துணையாக இருந்தால் மட்டும்தான் இந்த தெருமுனை பிரச்சாரம் வெற்றிகரமாக முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நாடார் அமைப்புகள் பல்வேறு அமைப்புகள் இருந்தாலும் சரி, நம் பெருந்தலைவர் காமராஜருடைய வாழ்க்கை வரலாறை பிரச்சாரம் செய்யக்கூடிய இந்த வாகனத்தை அனைத்து நாடார் சங்கங்களும் நமது நாடார் அமைப்புகளும் ஒரு துணையாக இருந்து எங்களுக்கு பாதுகாப்பு நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மேலும் நாடார் மக்கள் பேரவை அரசியல் அமைப்பு கிடையாது, ஒரு சாதி அமைப்பு என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணாச்சி வணக்கம். நாடார் மக்கள் பேரவை நிறுவன தலைவர் கராத்தே ஏ பி ராஜா பேசுகிறேன்.
நமது பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தெருமுனை பிரச்சாரம் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள முப்பது தொகுதிகளிலும் இந்த பிரச்சாரம் செல்ல இருக்கிறது. முதல் கட்டமாக மூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று புதுச்சேரியுடைய மாநில முதலமைச்சர் அருமைக்குரிய அண்ணாச்சி வி நாராயணசாமி அவர்கள் இந்த தெருமுனை பிரச்சாரத்தை துவங்கி வைத்துள்ளார். ஒவ்வொரு மாவட்டமாக வர இருக்கிறது. நாடார் சமுதாய சொந்தங்களே, ஒவ்வொரு பகுதியாக நமது பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை, அவருடைய செய்த ஆற்றலை நாம் அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும். அதற்காகவே இந்த தெருமுனை பிரச்சாரம் நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு, மேலும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் காவல்துறை முறையான பாதுகாப்பு நமக்கு அளித்து வருகிறார்கள். இருப்பினும் அதைவிட நூறு மடங்கு நாடார் சமுதாய மக்களாகிய நீங்கள் இந்த வாகனத்துக்கு முழுமையான பாதுகாப்பு தர வேண்டும். இருப்பினும் இந்த வாகனம் காலை எட்டு மணி முதல் இரவு பத்து மணி வரைக்கும் இந்த பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வண்டி முழுக்க வாகனங்கள் வாகனத்தில் கேமராக்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் நீங்கள் அனைவரும் இதற்கு ஒரு துணையாக இருந்தால் மட்டும்தான் இந்த தெருமுனை பிரச்சாரம் வெற்றிகரமாக முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நாடார் அமைப்புகள் பல்வேறு அமைப்புகள் இருந்தாலும் சரி, நம் பெருந்தலைவர் காமராஜருடைய வாழ்க்கை வரலாறை பிரச்சாரம் செய்யக்கூடிய இந்த வாகனத்தை அனைத்து நாடார் சங்கங்களும் நமது நாடார் அமைப்புகளும் ஒரு துணையாக இருந்து எங்களுக்கு பாதுகாப்பு நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மேலும் நாடார் மக்கள் பேரவை அரசியல் அமைப்பு கிடையாது, ஒரு சாதி அமைப்பு என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.